ரமலான் ரம்மியம் சிறப்பு நிகழ்ச்சி.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். Dharussafa T V நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமலான் ரம்மியம் மூன்றாம் வாரத்தில் வெற்றிகரமாக அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். இறை நெருக்கத்தை இஷ்டப்படி பெறும் இறுதிப்பத்தில் இருக்கும் நாம் நல்லமல்கள் பல செய்து லைலத்துல் கத்ரை அடைந்திட வல்ல இறைவனை பிரார்த்தித்து நிகழ்வை ஆரம்பிக்கின்றேன். என் நிகழ்வும் இறைமறை ஆரம்பத்தை கொண்டு அருள் பெறும் என்பதற்கு ஒப்ப இறைமறையில் ஒரு துளியை இயம்பிட நாம் அழைப்பது ஃபைசத் ஃபர்ஹி அவர்களை.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله العظيم.
இறைமறையை தந்த ஃபைசத் அவர்களுக்கு ஜஸாக்கல்லாஹு ஹைரா. இறை நூரின் வெளிப்பாடாய் இப்பூவுலகில் அவதரித்த பேரெழில் எம் பெருமானார் தம் படைகோல வர்ணனையை சிறு கவி மூலம் வெளிப்படுத்த அக்ஷம் அவர்களை அழைக்கின்றேன்.
Dharussafa T V நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மாணவியின் அழகோ பேரழகு, முகத்தில் ஒளிரும் நூறழகு, முகத்தில் ஒளிரும் நூறழகு. எங்கள் உயிர் உங்களுக்கே அர்ப்பணமே, இந்த வரிகளின் புகழோ சமர்ப்பணமே. விண்ணகம் போற்றும் நாதரே, விண்ணகம் போற்றும் நாதரே, கண்ணியம் நிறைந்த உங்கள் முகத்தை புண்ணியம் பெற்றிருந்தால் பார்ப்பேனோ. உங்கள் கரத்தை பிடித்து சொர்க்கத்தில் நுழையும் வரத்தை பெறுவேனோ. உங்கள் கரத்தை பிடித்து சொர்க்கத்தில் நுழையும் வரத்தை பெறுவேனோ. நன்றி வசனம்.
கண்மணி நபிகளாரின் ஷஃபாஅத்தை நாம் அனைவரும் பெற்றிட இறைவன் அருள் புரிய வேண்டும் என வேண்டி கவியை தந்த அக்ஷம் அவர்களுக்கு நன்றி. அடுத்த நிகழ்வாக பாடல் ஒன்றை தர நாம் அழைப்பது ரயாஹீன் அவர்களை.
Dharussafa T V நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவனத்தின் துண்டு நீளம் பலஸ்தீனம், கொத்து கொத்தாய் குண்டு மலை சுஹதா பூமி, இஸ்ராவின் அடையாளம், நபிமார்கள் பூர்வீகம், வஹிமலை வஹிமலை செழித்த நிலம், சலஃபுகள் பாதம் தொட்ட பலஸ்தீனம், நசுரும் மினல்லாஹி வஃபாத்துன் கரீபுன். கொலைவரியின் முழு வடிவம் சியோனிசம் ஒன்றே ஒன்றுதான். குலமாகும் குருதியிலும் ஈமானின் உறுதி கண்டோம். மங்கையாரின் மழலைகளில் மலை போன்ற துணிவு கண்டோம். தூஃபானுலக்கு சாணி காசாவின் கம்பீரம், சுவனத்தின் துண்டு நிலம் பலஸ்தீனம், கொத்து கொத்தாய் குண்டு மலை சுஹதா பூமி, இஸ்ராவின் அடையாளம், நபிமார்கள் பூர்வீகம், இறை தூது விதையான வஹியின் தேசம் நீ, ஈமானின் ஜீவநாதம் ஒளித்திடும் பத்ரு களம், பிலஸ்தீனுன் விடியலுக்காய் சருகாகும் மலர்கள் நாம், சியோனிச சிறையில் நீ உன்னை மீட்கும் அபபீல்கள், வஹிமலை வஹிமலை செழித்த நிலம், சலஃபுகள் பாதம் தொட்ட பலஸ்தீனம், நசுரும் மினல்லாஹி வஃபாத்துன் கரீபுன்.
பல வந்த குடியேற்றம் குடிமகன் பட்டம் வேறு. பல வந்த குடியேற்றம் குடிமகன் பட்டம் வேறு. பிலஸ்தீனின் மைந்தர்கள் நாம் ஆனாலும் அகதிகளா தாய் மண்ணில் வேரருந்து வாழ்வது பேரவலம். என்ன நீதி அவர் நீதி, சர்வதேசமேன் மௌனம். சுவனமதில் சிறகடிக்க சிறகுகளீந்திடும் மண் துடை தம்மை துவம்சம் செய்ய உலகமே திரண்டாலும் அடியோடு மரம் போல் நாம் சாய்ந்தாலும் மாண்டழுவோம். மனமெங்கு முன் கனவு சஜுதாவில் வீழ்கின்றோம். மனமெங்கு முன் கனவு சஜுதாவில் வீழ்கின்றோம். வசலாம்.
ஈமானுக்காய் தம் இன்னுயிரை துச்சம் என மதித்து ஷஹீத் எனும் இறை தியாகி பட்டத்தை பெற இன்முகத்துடன் போராடும் மக்களின் பூமியாம் பலஸ்தீனின் உண்மை நிலையை பாடலாய் தந்து சென்ற ரயாஹீன் அவர்களுக்கு ஜஸாக்கல்லாஹு ஹைரா. அடுத்ததாக மழலை கொஞ்சும் தன் குரலில் பாங்கு துஆவை தந்து செல்ல நாம் அழைப்பது ஹுமைரா அவர்களை.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். பாங்கு துஆ. அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவதி தாம வஸலாத்தில் காயிமா ஆத்தி சையதுனா முஹம்மது வஸீலத வல் ஃபலீல வத்தஜ ரஃபியத ஆலியத ஷரீஃப வபது மகாம் மஹ்முத வத்த வர்சுக்னா ஷஃபாஅத அவுனா ஹவுல் கியாமா இன்னக லா துக்லிஃபுல் மியாத். வஸல்லல்லாஹு வஸல்லம் அலா ஹைரில் குல்லிஹிம்.
பாங்கு துஆவை தந்த ஹுமைரா அவர்களுக்கு ஜஸாக்கல்லாஹு ஹைரா. நிகழ்வின் அடுத்ததாக ரபான் இசையுடன் கூடிய பாடல் இசைக்க வருகிறார் அத்தீப் சஃபா.
Dharussafa T V நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா ரசூலே யா ஹபீபே ரஹ்மத்துல் லில் ஆலமீன் யா யா முதஸ்ஸிர், கருணையாளர் முஹம்மதே. தாஹ நபியே, அல் அமீனே, ஹாஷிம் குலத்தின் செல்வனே, விண்ணுலகம் சென்ற அற்புத நபியே, மர்ஹபா யா முஸ்தபா, யா ரசூலே, யா ஹபீபே, ரஹ்மத்துல் லில் ஆலமீன். யா முஸம்மில், யா முதஸ்ஸிர், கருணையாளர் முஹம்மதே. பாரசீகமும் ரோமும் ஆண்ட காலத்தில் நீர் பிறந்தது. ஆட்டை மேய்த்த முஹம்மதே நீ உலகை ஆண்டதும் நடந்தது. ஹபஷ மன்னரின் மாளிகை எங்கும் தூய இசு நுழைந்தது. கிஸ்ரா நகரமும் மதியின் மாளிகையும் உங்கள் முன் பணிந்தது. ஏழைகளுடனே சுவனம் செல்லும் முகம்மதே நீ வாழ்கவே. யா ரசூலே, யா ஹபீபே, ரஹ்மத்துல் லில் ஆலமீன். யா முஸம்மில், யா முதஸ்ஸிர், கருணையாளர் முஹம்மதே. உங்கள் கொள்கையை ஏற்ற நாங்கள் மறுமையில் உம்மை காணுவோம். வாழ்வின் இறுதி நிமிடம் வரையில் உங்கள் வழியை பேணுவோம். உங்கள் உபதேசங்கள் யாவும் உணர்ந்து வாழ்வோம். யா நபி, அண்டை வீட்டார் மீது கரிசனம் காட்டுவோமே யா நபி. வாழ்க உங்கள் நாமம் என்றும் யா இமாமே அன்பியா, யா ரசூலே, யா ஹபீபே, ரஹ்மத்துல் லில் ஆலமீன். யா முஸம்மில், யா ரசூல் கருணையாளர் முஹம்மதே.
கருணை நபிகள் புகழ் கூறும் காதுக்கு இனிமையான பாடலை தந்து சென்ற அத்தீப் சஃபா அவர்களுக்கு ஜஸாக்கல்லாஹு ஹைரா. அடுத்ததாக திரு கவி நாம் அழைப்பது ஆகிப் அவர்களை.
Dharussafa T V நேயர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் இதயத்தின் ராஜா ரோஜா மனங்கொண்ட என் இதயத்தின் ராஜா ரோஜா மனங்கொண்ட என் இதயத்தின் ராஜா என் உள்ளத்தில் இருப்பதால் என் இதயம் மனம் கமழுதே, என் உள்ளத்தில் இருப்பதால் என் இதயம் மனம் கமழுதே, அதன் பரக்கத்தால் என் நாவு புகழ் பாடுதே, அதன் பரக்கத்தால் என் நாவு புகழ் பாடுதே. நன்றி, வசலாம்.
ரோஜா மனம் கொண்ட என் இதயத்தின் ராஜாவே என தொடங்கி எம் இதயங்களை கொள்ளை கொண்ட ஆகிப் அவர்களுக்கு ஜஸாக்கல்லாஹு ஹைரா. அடுத்ததாக புண்ணிய ரமலானில் புனிதம் கூறும் பாடல் ஒன்றை தர நாம் அழைப்பது ஃபைசத் ஃபர்ஹி அவர்களை.
Dharussafa T V நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருள்மேவும் திரு ரமலானின் மாதம் இருள் நீக்கும் மதியாய் வந்தது. மனம் வீசும் மறைஃபுர்கானின் வேதம் மாண்பாக மலராய் வந்தது. பண்பின் நோன்பை நோற்பதால் பவக்கரைகள் நீங்கியே பழைய மனங்கள் கூட சோலையாகுமே. கனியே ரமலானே இனிக்கும் மலை தேனே பிணி தீர் மருந்தாகுமே. அருள்மேவும் திரு ரமலானின் மாதம் இருள் நீக்கும் மதியாய் வந்தது. மனம் வீசும் மறைஃபுர்கானின் வேதம் மாண்பாக மலராய் வந்தது. ஷஹருல் குர்ஆன் ஷஹருல் ரய்யான் ஷஹருல் சியாம் ஷஹருல் கியாம் ஷஹருல் குர்ஆன் ஷஹருல் ரய்யான் ஷஹருல் சியாம் ஷஹருல் கியாம் ஷஹருல் ரஹ்மா ஷஹருல் குஃப்ரான் ஷஹரு வைக்கும் மினன் நீரான். இந்நாளில் அன்போடு நாம் ஏற்கும் நோன்பு ஆன்மாவின் பாவம் தீர்க்குமே. கண்ணான நம் நாதர் கரமோடு இணைத்து பொன்னான சுவனம் சேர்க்குமே.
ஏற்போமே தாகம் நீங்கிவிடும் மோகம், நெருங்கிடும் தீங்கை அது தாக்குமே. கனியே ரமலானே இனிக்கும் மலை தேனே, கண்ணீரின் காயங்கள் காணாமலாக்குமே. அருள் மேவும் திரு ரமலானின் மாதம் இருள் நீக்கும் மதியாய் வந்தது. பண்பின் நோன்பை நோற்பதால் பவக்கரைகள் நீங்கியே பழைய மனங்கள் கூட சோலையாகுமே. இந்நாளில் அன்போடு நாம் மார்க்கும் நீந்து இல்லாமை இல்லாமலாக்குவோம். பொல்லாத செய்தானே தூராக்கி வைத்து நற்செயலை நெஞ்சோடு ஏந்துவோம். பூவாசமேகும் பூமானின் நேசம் பொன்னாசி என்றும் பரிசாகுமோ. லைலத்துல் கத்ரின் காருண்ய மேகம் ஆலத்தின் மேனி வருஷிக்குமோ. கனியே ரமலானே இனிக்கும் மலை தேனே, கண்ணீரின் காயங்கள் காணாமலாக்குமே. அருள் மேவும் திரு ரமலானின் மாதம் இருள் நீக்கும் மதியாய் வந்தது. பண்பின் நோன்பை நோற்பதால் பவக்கரைகள் நீங்கியே பழைய மனங்கள் கூட சோலையாகுமே. கனியே ரமலானே இனிக்கும் மலை தேனே, பிணி தீர் மருந்தாகுமே. அருள்மேவும் திரு ரமலானின் மாதம் இருள் நீக்கும் மதியாய் வந்தது. ஷருல் குர்ஆன் ஷஹ்ருல் ரய்யான் ஷஹ்ரு சியாம் ஷஹ்ருல் கியாம் ஷஹ்ருல் குர்ஆன் ஷஹ்ருல் ரய்யான் ஷஹ்ரு சியாம் ஷஹ்ருல் கியாம் ஷஹ்ருல் ரஹ்மான் ஷஹ்ருல் குஃப்ரான் ஷஹ்ரு வைக்கும் மினன் நீரான். ஆகாயம் கடல் காற்று நிலம் நீரை அமைத்து வாகோடு ஆட்சி செய்யும் இறைவன் தூதான ஏந்தல் எங்கள் முஸ்தபாவின் மீது தேயாத அன்பினோடு நாளும் ஏராளம் சொல்வோம், நாளும் எல்லோரும் சொல்வோம். ஏற்றமிகு சலவாத் நிறைவாகவே.
சங்கை மிக மேவும் சீரான மாதம் சிறப்புடன் கடமை நிறைவேற்றுவோம். கனியே ரமலானே இனிக்கும் மலை தேனே கண்ணீரின் காயங்கள் காணாமலாக்குமே. அருள் மேவும் திரு ரமலானின் மாதம் இருள் நீக்கும் மதியாய் வந்தது. மனம் வீசும் மறை ஃபுர்கானின் வேதம் மாண்பாக மலராய் வந்தது. பண்பின் நோன்பை நோற்பதால் பவக்கரைகள் நீங்கியே பலை மனங்கள் கூட சோலையாகுமே. கனியே ரமலானே இனிக்கும் மலை தேனே இனி தீர் மருந்தாகுமே. அருள் மேவும் திரு ரமலானின் மாதம் இருள் நீக்கும் மதியாய் வந்தது. மனம் வீசும் மறை ஃபுர்கானின் வேதம் மாண்பாக மலராய் வந்தது. வஸ்ஸலாம்.
கனியே ரமலானே இனிக்கும் மலை தேனே பிணிநீர் மருந்தாகுமே எனும் பொருள் பொதிந்த பாடலை தந்த ஃபைசத் அவர்களுக்கு நன்றி. ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவை இறைவன் எமக்கு தந்த இந்த இறுதிப்பத்தில் இதன் சிறப்பை பற்றி எத்தி வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் சையதினா முஹம்மது இப்னு அப்துல்லாஹ் வ அலா ஆலிஹி ஹிஸ்பில்லாஹ் வ அஸ்ஹாபிஹி ஜுண்டில்லாஹ் வமன் தபியஹும் பி இஹ்சானி இலா யௌமித்தீன். கதிர் எனப்படும் வார்த்தை ஏற்பாடு, சிறப்பு, நெருக்கடி, மகத்துவம், கண்ணியம் போன்ற பல பொருட்களை உடையது. இவ்விரவை பற்றி இறைவன் திருமறையின் தொண்ணூத்தி ஏழாம் அத்தியாயமான கதிர் எனும் அத்தியாயத்திலே என்ன குறிப்பிட்டார் உண்டு தெரியுமா? நிச்சயமாக நாம் இதை லைலத்துல் கதிர் எனும் இரவில் இறக்கினோம். நபியே, அந்த கண்ணியமான இரவின் மகிமைகளை நீங்கள் அறிவீர்களோ? கண்ணியமிக்க அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. அதில் மலக்குகளும் ஜிப்ரீல் என்ற மலக்கும் அல்லாஹ்வின் கட்டளைப்படி அனைத்து விடயங்களுடனும் இறங்குகின்றனர். அவ்விரவு விடியற்காலை உதயமாகும் வரை சாந்தி பெற்றதாக இருக்கும் என்று அல்லாஹ் கூறியுள்ளான். ஆயிரம் மாதங்களை விடவும் ஒரு இரவு மேலானதென்றால் சுமார் எண்பத்தி நான்கு வருடங்கள் செய்யும் அமலை விட லைலத்துல் கத்ர் இரவில் செய்யும் அமல் மிக்க மேலானதாக காணப்படுகிறது.
அப்படியானால் அந்த இரவை பற்றி எண்ணம் இல்லாமல் உறங்கிவிட்டு வழமை போல் காலையில் நோன்பும் இல்லாமல் இருப்பவர்களின் கதி என்னவாகும்? சிந்தித்து பாருங்கள். எவர் லைலத்துல் கத்ர் இரவில் நல்லெண்ணத்துடனும் நம்பிக்கையுடனும் நின்று வணங்குகிறாரோ அவரது முன் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த இரவினை நீங்கள் பிந்திய பத்தில் ஒற்றை படையான நாட்களில், அதாவது இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு ஆகிய ஒற்றைப்படையான நாட்களில் எதிர்பாரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். லைலத்துல் கத்ரை பற்றி இமாம்களுடைய கருத்துக்கள் நாற்பத்தி ஆறு விதமாக இருந்த போதிலும் பிந்திய பத்தில் ஒற்றைப்படையான இரவில் தான் லைலத்துல் கத்ர் இருக்கின்றது என்ற வார்த்தை முக்கியத்துவம் வாய்ந்ததாக காணப்படுகிறது. அதிலும் இருபத்தி ஏழில் தான் என்பதை முக்கியமாக கையாளப்படுகிறது. இத்தகைய சிறப்புமிகு கண்ணியமான இரவை அல்லாஹ் தெளிவாக தெரிவிக்காமல் இருக்க அறிஞர் பெருமக்கள் பல காரணங்களை குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹ் இத்தகைய மகத்தான இரவை தெரிவித்தும் அதை மக்கள் தெரிந்த பின்பும் அவர்கள் அமல் செய்யாமல் பாவம் புரிந்தால் அல்லாஹ்வுக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தும் அது. எனவே அல்லாஹ் இவ்விரவை மறைத்து வைத்திருப்பது அவனது பெருங்கருணையே என்று அறிஞர் பெருமக்கள் குறிப்பிடுகிறார்கள். மேலும் இவ்விரவின் பாக்கியங்களை அடையும் பொருட்டு தராவிஹ் தொழுகை, தஸ்பீஹ் தொழுகை, வித்திர் தொழுகை, குர்ஆன் ஓதுதல், திக்ரு ஸலவாத்து ஆகிய வணக்கங்களில் ஈடுபட்டு அதனை உயிரோட்ட வேண்டும். எனவே இறைவா, என்னை லைலத்துல் கத்ர் இரவின் சிறப்பை அடைந்து கொள்வதற்கான எமது வாழ்நாளை நீளமாக்குவாயாக எனும் துவாவை கேட்டு அதனை அடைந்து கொள்ளும் பாக்கியத்தை நாமும் அடைவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இத்துடன் எம் ரமலான் ரம்யம் நிகழ்வு நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் அடுத்த ரமலான் ரம்யம் நிகழ்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அத்தீஃபா சஃபா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உங்கள் வியாபார தளத்தின் பாதுகாப்பை பற்றி கவலைப்படுகிறீர்களா? ஹைடெக் நிறுவனம் இதற்கான சிறந்த தீர்வுகளை வழங்குகிறது. உங்கள் வியாபார நேரம் முடிந்தவுடன் திருடன் உள்ளே நுழைந்தால் அலாரம் ஒலிக்கும். அதே சமயம் உங்களுக்கு தொலைபேசி அழைப்பு மற்றும் எஸ்எம்எஸ் அனுப்பப்படும். நீங்கள் உடனே இடத்துக்கு செல்லலாம் அல்லது அங்கு பொருத்தப்பட்டுள்ள கேமரா மூலம் நேரடியாக கண்காணிக்கலாம். மேலும் தகவலுக்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஹைடெக், உங்கள் பாதுகாப்பு எங்கள் பிரதான நோக்கம். நூற்று நாற்பத்தி இரண்டு மெயின் ஸ்ட்ரீட், கல்முனை பூஜ்ஜியம் ஏழு ஏழு மூன்று ஐந்து மூன்று ஆறு ஏழு ஐம்பத்து ஆறு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமது ஹைடெக் நிறுவனத்தில் பாதுகாப்பு உபகரணங்கள் சிறந்த தரத்தில் மிக குறைந்த விலையில் போஜி சிம் டுவல் லென்ஸ் மூன்று வியூ சோலார் கேமராக்களையும், போஜி சிம் டுவல் லென்ஸ் மூன்று வியூ கேமராக்களையும், போஜி சிம் டுவல் லென்ஸ் கேமராக்களையும் மற்றும் வைஃபை லைட் கேமராக்களையும் எங்களிடம் மிக குறைந்த விலையில் பெற்றுக்கொள்ள முடியும். சிசிடிவி கேமராக்களையும் பொருத்தி தருகிறோம். இப்போதே அழைக்கவும்.
ஹைடெக், உங்கள் பாதுகாப்பு எங்கள் பிரதான நோக்கம். நூற்று நாற்பத்தி இரண்டு மெயின் ஸ்ட்ரீட், கல்முனை பூஜ்ஜியம் ஏழு ஏழு மூன்று ஐந்து மூன்று ஆறு ஏழு ஐம்பத்து ஆறு.